மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறந்தவன் ஆவியாய் இருப்பான். இது ஆண்டவர் கொடுக்கிற சத்தியம். நீங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தீங்க, அவங்களும் மாம்சம், நீங்களும் மாம்சம். நீங்க மாம்சம் மாதிரி தான் சிந்திப்பீங்க. மாம்ச எண்ணங்கள் தான் உங்க தலையில மண்டையில தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இருக்கும். தேனிக்கு வரும்போது ஒரு சதவிகிதம் எசப்பா ஸ்தோத்திரம் அப்படின்னு வருவீங்க. மாம்சத்தில் பிறக்கிறவன் மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாய் இருக்கு. எடுத்து படிச்சு பாருங்க. எந்த புஸ்தகம்? லேவியராகமம், யோவான். எப்படிங்க பாடி.
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
ஆ, இது வந்து ரூல் இல்லைங்களா? சொல்லுங்க எல்லாரும்.
ரூல்.
மாம்சத்துல பிறக்கிறது எப்படிதான் இருக்கும்?
மாம்சமா இருக்கும்,
அது சிந்திக்கிறதெல்லாம் எதுவா தான் இருக்கும்?
மாம்சமா இருக்கும்.
அது கவலையெல்லாம் என்ன கவலையா இருக்கும்?
மாம்ச கவலையா இருக்கும்,
அவங்க போராட்டம் எல்லாம் எந்த போராட்டமா இருக்கும்?
மாம்ச போராட்டமா இருக்கும்,
அவங்க ஜெப குறிப்புகள்லாம் எந்த ஜெப குறிப்புகளா இருக்கும்?
மாம்ச ஜெப குறிப்பா இருக்கும்.
அதை ஒத்துக்கலாம். ஆனா ஆவியினால பிறந்து நான் ரட்சிக்கப்பட்டேன்னா அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, அப்ப என்ன நடந்துச்சுன்னா, கர்த்தருடைய வசனமாகிய விதை, லைஃப், ஜீன், சீட் உங்க ஸ்பிரிட்டுக்குள்ள வந்து தொப்புன்னு விழுந்துச்சு. பரிசுத்தாவியில பிறந்தாச்சு, வசனத்துல பிறந்து பெருசா பிறந்தாச்சு, மறுபடியும் பிறந்தாச்சு. நான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறந்தே. அந்த பாட்டை பாடியாச்சு. தேவனின் ராஜ்யம் சேர்வதற்காக தேடிக்கொண்டேன் பாக்கியம் வந்தாச்சு. பரலோகத்துக்கு போறதுக்கு ரெடிங்க. இந்த பரலோகம் வரைக்கும் தவழ்ந்து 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 கையில கை தப்பிக்கிட்டு பால் வேணுமா? ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. என்னம்மா என்னை எல்லாரும் என்னை எல்லாம் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன். புரியாத போனா இயேசு புரிஞ்சுக்கிட்டார்ல. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு யாருமே இல்லைன்னா இயேசுதான் இருக்கிறாரு. அது எப்படி இருக்கும்னா, அந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் தான் இருக்கிறாருன்னா. ஏங்க இயேசு இருந்தா போதாதா? இயேசு இருந்தா போதாதா? இயேசு இருந்தா போதாதா? என்ன ஒரே ஒருத்தர் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, இயேசு ஒருத்தர் தானா? போதாதா? சொல்லுங்கம்மா, அது போதாதா?
போதும்,
அது ஒண்ணு போதாதா உங்களை சிரிக்க வைக்க?
போதும்,
அது ஒண்ணு போதாதா உங்கள் கவலைகளை மறக்க வைக்க?
போதும்.
நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், அது ஓகே. அவன் மாம்சத்தை தான் சிந்திப்பான். அரசியல்வாதி வேற எதை சிந்திப்பான்? ரட்சிக்கப்படாதவன் வேற எதை சிந்திப்பான்? உலகத்துல வேலை செய்யறவனுக்கு வேற என்ன இருக்கு? அவர்கள் உலகத்துக்குரியவர்களாக இருந்து உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள். அவங்க பேசும்போது போய் ஒரு ரெக்கார்ட் பண்ணி பாருங்க, எல்லாம் உலகமா இருக்கு. என்னங்க உங்க பேங்க்ல எவ்வளவு வச்சுக்கிறீங்க? நானும் இதை வச்சிருக்கிறேங்க. இந்த காரை வாங்குங்க, இந்த லோன் இருக்குங்க, அது இந்த மருமகன் தாங்க இப்படி இருக்கிறான், அவனை தான் மாத்தணுங்க, மகளும் இப்படி இருக்குதுங்க. இது தவிர ஒண்ணுமே இருக்காது. அது மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், மாம்சத்தை சிந்திக்கும், மாம்சத்தை பேசும். அது ஊழியத்துக்கு வந்தா கூட அந்த மாம்சத்துக்கு தான் நாங்க ஜெபம் பண்ணோம். வயிற்று வலிக்குதுன்னா சரிம்மா ஜெபம் பண்றோம்மா, ஆண்டவர் சுகமாக்கிட்டார். எதுக்கு? இன்னும் கொஞ்சம் போய் உலகத்துக்கு வாழறதுக்கு. எனக்கு என்ன இருக்குன்னா சீக்கிரம் எடுத்துக்க ஆண்டவரே அப்படி ஜெபம் பண்ணலாம்னு இருக்கும். ஐயா அப்படி ஜெபிக்க மாட்டேன். ஏன்னா எதுக்குங்க இந்த உலகத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இந்த உலகம் பாட்டு போடும்போது இந்த யாத்திரையில் என் பரம் இயேசு என்னோடு இருப்பார். எதுக்கு? புள்ள குட்டி வாழ்க்கை மணி இதுக்கு வாழவா? மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கு, அதை ஒத்துக்கிற. ஆவியினால் பிறப்பது எப்படிதான் இருக்கணுங்க? ஆவியா தானுங்க இருக்கணும். ஆவினா என்னமோ ஆவின்னு நினைச்சுக்காதீங்க, பூதம் நினைச்சுக்காதீங்க. பிதா ஆவியா இருக்கிறார், இயேசு ஆவியா இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் ஆவியா இருக்கிறார். பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் உங்களை தன்னுடைய ஜீவனை ஊதி ஆவியை ஊதி உங்களை ஆவி குழந்தையா மாத்திட்டாருங்க. இப்ப நீங்க எப்படி இருக்கிறது தான் நியாயம்?
ஆவியா இருக்கணும்.
இப்ப நீங்க பேசுறதெல்லாம் எதுவா இருக்கணும்?
ஆவியா இருக்க வேண்டும்.
இப்ப உங்க கவலை எல்லாம் எதுவா இருக்கணும்? இப்ப எனக்கு என்ன கவலை?
ஆவிக்குரியதா இருக்கணும்.
இன்னும் எப்படி கர்த்தரை சந்தோஷப்படுத்துறது, இன்னும் எப்படி நான் அவருக்கு இடம் கொடுக்கறது, இன்னும் எப்படி அவர் எனக்குள்ள இருந்து எல்லாத்தையும் அவர் ஆக்கிரமிக்கிறது, இதை தவிர எனக்கு ஆசை கிடையாது. இன்னும் ஒரு ஆசை என்ன? நான் சீக்கிரம் வேலையை முடிக்கணுமே, அடுத்த சந்ததிக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணுமே. ஆண்டவர் எனக்காக ஒரு குறிச்சு வச்சிருக்கிறாரு, அதுல ஒண்ணு கூட முடிக்காம நான் பரலோகத்துக்கு போயிட்டேன்னா காலாகாலமா நான் அழுகணுமே. நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறதில்ல, ஆண்டவரே நான் முடிக்காம என்னை கூப்பிடாதீங்க, முடிச்சிட்டு ஒரு நாள் கூட இங்க வைக்காதீங்க.
நான் இருக்கிறதே ஒரு வேலைக்கு நான் அனுப்பப்பட்டவங்க. நான் இந்த உலகத்துக்கு பிறந்தவன் இல்லைங்க, தேவனால் அனுப்பப்பட்டவர். தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். உலகத்தை பேசல. நீ உலகத்துக்கு அருகிலே சிந்திக்காத. இந்த வருஷம் நான் ஆவிக்குரியவன்றதை கண்டுபிடிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு விசாலம் வரும் பாருங்க, உங்களுக்கு ஒரு விசாலம் வரும் பாருங்க. உங்கள் நெருக்கம் எப்படி விசாலம் ஆகிறதுன்னு பாருங்க. தயவு செய்து அந்த மாம்ச பிரச்சனை எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க. பேர பிள்ளை அதுவும் மாம்சம்தான். பிள்ளை ஒன்றும் பார்க்காதீங்க. நீங்கள் முதலாவது ஆவிக்குரியவைகளை நாடுங்கள். எல்லாம் ஒரு ஜெபம் இல்லாமலே அற்புதமாக நடந்து கொண்டிருக்கும் பாருங்க. அவர் குறிச்சு வச்சிருக்கிறாரு அம்மா. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை திட்டத்தை அவரு வரைஞ்சுதாம்மா இந்த உலகத்தை உங்களை அனுப்புனாரு. அந்த திட்டத்துக்கு நீங்க கவனத்தை செலுத்துங்க. ஆனா நான் கல்யாணம் ஆகலன்னு ஆகலைன்னா என்னம்மா? நான்லாம் கல்யாணம் ஆனதுக்கு முன்னால இப்ப செய்யற மாதிரி ஆயிரம் மடங்கு செய்தம்மா. என் ஒய்ஃபு பதினாயிரம் முறை செய்தாங்கம்மா. ரெண்டு பேரும் ஊழியத்துல ஃபுல்லா இருக்கும்போது தான் அடாடா வயசாச்சு ரெண்டு சேர்ந்து ஓடட்டான்னு விட்டாருங்க. எனக்கு கல்யாணம் ஆனா நான் ஊழியம் செய்வான்னா செத்துற வரைக்கும் நீ செய்ய மாட்டேன். இப்ப எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி உனக்கு புருஷன் வருவான். அண்ணா எனக்கு ஊழியம் செய்யணும், நீ அட்டூழியம் பண்ற, உனக்கு ஊழியக்காரன் மல்லி வந்துடட்டும். ஆசைக்கு எழ வேண்டாமா. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். யோசிச்சு பாருங்க, மரியாள் மேல ஆவியானவர் இறங்கின. அவர் சொன்ன, இது எப்படி ஆகும்? கர்த்தர் சொன்னார், பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடுவார், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் தங்கும், உன்னிடத்தில் பிறக்கும், உன்னிடத்தில் பிறக்கும் குழந்தை பரிசுத்தமாய் இருக்கும். ஒரு ஒரு விசுவாசிக்கும் மரியாளுக்கு நடந்தது நடந்துச்சு. பரிசுத்தாவியானவர் நம்ம மேல வந்தாரு. தேவதூதன் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னான். அந்த வசனம் என்னும் வித்து உள்ள வந்துச்சு. கர்த்தருடைய ஆவியானவர் மேல வந்தாரு. அன்றைக்கு உங்களுக்குள்ள ஒரு குழந்தை பிறந்தாரு. அது உன் குமாரன் அல்ல, தேவகுமாரன் உனக்குள்ள பிறந்துட்டாரு. நீ தெரியுதோ தெரியலையோ, தேவகுமாரன் உனக்குள்ள பிறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. அந்த குமாரன் மட்டும் நீ வளர விட்டு இருந்தா இன்னைக்கு நீ இந்தியாவையே மாத்தி இருப்ப.
உலகத்தையே மாற்றி இருப்பேன். உன்னிடத்தில் ஒன்று பிறந்தது, அதை நீ பார்க்கல. ஆவியினால் பிறந்தது ஆவியாய் இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம். First Peter one twenty three.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல,
எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. அழிவுள்ள வித்தினாலே அல்ல.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல.
அப்பா அம்மாவோட இணைஞ்சு நீங்க பிறக்கும் போது ஒரு வித்து உள்ள வந்துச்சு. அது அப்பா வித்து, அது அழியிற வித்து. அப்பாவும் போயிடுறாரு, நீங்களும் போயிடுறீங்க. நீங்க அழிவுள்ள வித்தினாலே அல்ல,
அழிவில்லாததும் என்றென்றைக்கும் நிற்கிறதும்.
எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள ஒரு விதை வந்துச்சுல, அது என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாய் வளருகிற ஒரு ஜீவன்.
எனக்கு ஒரு விதை வந்துச்சுல்ல, அது என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாய் வளருகிற ஒரு ஜீவன்.
இயேசுவை எப்போ ஏத்துக்கிட்டீங்களோ அம்மா, அன்னைக்கே இயேசுவால கர்ப்பம் தரிச்சிட்டீங்க அம்மா. இயேசுன்ற குழந்தை உள்ள வந்துட்டாரம்மா, அவரை வளர விடுங்க. இதனாலதான் பவுல் சொல்லுவான், கிறிஸ்து அந்த பிறந்துட்டாரே அவரு உங்களுக்குள்ள வளர்ற வரைக்கும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். அவர் வளர்ந்துட்டாரு, அவ்வளவுதான். வானத்தை வில்லா வளைக்கலாம், மணலை கயிறா திரிக்கலாம், செத்தவங்களை எழுப்பலாம், குஷ்டரோகியை சொஸ்தமாக்கலாம், உலகத்திலே பெரிய சபைகளை கட்டலாம், அரசர்கள் நம்மை அழைப்பார்கள், ராஜாக்கள் தலை குனிவார்கள். அவரை எவ்வளவு வளர விடுறீங்களோ. எல்லாம் பக்கத்துல பார்த்து, ஊழிய வளர்ச்சினா என்ன?
ஊழிய வளர்ச்சினா என்ன?
உனக்குள்ள இருக்கிற இயேசு வளர்றதான் பிள்ளை.
உனக்குள்ள இருக்க இயேசு வளரதா புள்ள.
இயேசு எவ்வளவு வளர்றாரோ அவ்வளோ உன் ஐஸ்வர்யம் வளரும், உன் ஆஸ்தி வளரும், உன் ஊழியம் வளரும், உன் குடும்பம் பெருகும், உன்னுடைய இன்ஃபுளுயன்ஸ் அதிகமாகும்.
இயேசு எவ்வளவு வளர்றாரோ அவ்வளோ ஐஸ்வர்யம் வளரும், ஆஸ்தி வளரும், ஊழியம் வளரும், உன் குடும்பம் பெருகும், உன்னோட இன்ஃபுளுயன்ஸ் அதிகமாகும்.
நீ போற இடமெல்லாம் அந்த மண்டலமே உனக்குள் இருக்கிறவரால் நிரம்பி வழியும்.
நீ போற இடமெல்லாம் அந்த மண்டலமே உனக்குள் இருக்கிறவரால் நிரம்பி வழியும்.
நான் ஒரு நாளும் என் ஊழியம் வளரணும்னு ஜெபிக்கிறது இல்ல. ஆண்டவரே, நீர் வளர்ந்தும் நான் குறைந்தும் ஒன்று மாத்திரம் என் ஆசையே.